ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். அது வந்து உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது இந்த வியாபாரம் சரியாக நடக்கலை, வேலை சரியாக கிடைக்கல, அந்த மாதிரி விஷயங்களுக்கான தடங்களை வந்து நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு மணி ஃப்ளோ, நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதோடு வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது கண் திருஷ்டி, தீய சக்தி எதுவாக இருந்தாலும் போயிடும். இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதாவது வந்து ஒரு நல்ல வந்து புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் வெட்டி வேரும் வேணும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரம். இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு பண வரவு வரும், பொருளாதாரம் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், வியாபாரம் நல்லா வந்து வளரும். இது வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை, சுக்கரஹோரைங்கிறது வந்து ஆறுலேருந்து ஏழு காலம்பரை, வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஏழு வந்து ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு அதில் அந்த புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு கொஞ்சம் வெட்டி வேரை போட்டுட்டு உங்கள் வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது குபேர மூலை இல்லைன்னா பூஜை ரூமு ஏதோ ஒரு இடத்துல வைங்க. ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பூஜை ரூம் இல்லைனாக்கா நீங்கள் சவுத் வெஸ்ட் கார்னரில் வைங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு எலுமிச்சம்பழம் வந்து அழுகின நிலைமைக்கு வந்துருச்சுன்னா எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழம் அந்த தண்ணி எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பி வந்து நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை அதே மாதிரி நீங்கள் வச்சுடுங்க. அது சுக்கிரஹோரையில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் வந்து நமக்கு நல்ல பண வரவு வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகரிக்கும். இது நீங்கள் வந்து செஞ் வார வாரம் நீங்கள் மாற்றி செஞ்சுட்டே வர வர உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம். இதை செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. ரொம்ப எளிமையான மெத்தடுங்கிறதுனால தான் நான் வந்து இவ்வளோ அவசரமாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடாமல் இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இதில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நான் கொடுக்குறேன். தயவு பண்ணி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை பாருங்கள். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண தடை போகும், வியாபாரம் நல்லா இருக்கும், பணம் தங்கும், பண வரவு கூட அதிகரிக்கும். இது பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை வந்து கம்பல்சரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.